இஸ்திக்பாரை செய்யும்போது நோன்பாளிகளாக இருந்து துஆ நம்ம இஸ்திக்பார் செய்யும் போது அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு அல்லாஹ் இரட்டிப்பான நன்மையை தரும். பாவங்கள் மன்னிக்கப்படுவதுங்கிறது லேசா. இப்ப எல்லாமே இலையுதிர் காலம், இப்ப நமக்கு வரக்கூற காலம் காற்றுடைய காலம். ஒரு மரத்தை தாண்டி போறோம், இலைகள்லாம் கொட்டி கிடக்கு அந்த இடத்துல, காஞ்ச இலைகள். அதை பார்க்குற நேரம் யா அல்லாஹ் இந்த மரத்துல இருந்த இலைகளை சருகாக ஆக்குனவன் நீ, அதை கீழே குய் கொட்ட வச்சுட்ட. இதே போல என்னுடைய பாவங்களை மன்னிச்சு இந்த சிறகு இந்த இலைகள் உதிர்ந்தது போல என்னுடைய பாவங்களும் உதிர்றதுக்கு நீ கிருபை செஞ்சிரியா அல்லாஹ். பசுமையான இலை தழுப்பது போல எனக்கு நன்மையின் கதவை திறந்து விடியா அல்லாண்டு அந்த மரத்தடியில் நின்று நம்ம கேட்டுட்டோம்டா அல்லாஹ் தாலா அந்த இலை அளவு பா பாவத்தை மன்னிக்கிறானா. நம்மளுக்கு அதுக்கெல்லாம் நேரமா இருக்கு, நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோமே. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் அந்த ஓட்டத்துல கூட நன்மையான ஓட்டமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானாக என்ற துவாவை செய்வோம். அதுக்கு அடுத்தது சதக்கா.